வணக்கம். திருக்கோயில் தரிசனத்தில் தமிழ் பண்பாட்டிற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் மண்ணை சார்ந்த தொண்டை மண்டல நாட்டில் பழமையான ஆலயத்தை தேடி எங்கள் தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை மூலியமாக இன்றைய பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆலயத்தை தேடிதான் எங்கள் அறக்கட்டளை சார்பாக இன்று பயணம். சோழநாடு அன்றைய காலத்தில் 24 கோட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதில் ஒரு கோட்டமாக திகழ்ந்தது புலியூர் கோட்டம். அதிலே குன்றவள நாடு என்ற பகுதிக்கு குன்றத்தூர் தலைநகராக இருந்துள்ளது. இந்த குன்றத்தூர் பகுதியை ஆண்டவர் சேக்கிழார் பெருமான். இவர் இருந்த பகுதியே நத்தம் என்ற பகுதியாக உள்ளது. இந்த நத்தம் பகுதி தான் தற்பொழுது நாம் பார்க்க வந்துள்ள இந்த பழமையான முருகன் ஆலயம். இந்த முருகன் ஆலயம் மிக பழமையான ஆலயம் குன்றத்தூர் கடம்பநாதர் திருக்கோயில் ஆகும். இக்கோயில் சென்னை குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி மலை மீது அமைந்துள்ள முருகனை தரிசித்து முருகனை சுற்றி வரும் பொழுது சுற்றுப்பிரகாரத்தில் குரு பகவான் சன்னதி இருக்கும். அந்த சன்னதியின் கீழே நேரெதிரே மலையின் அடிவார பகுதிக்கு செல்வதற்கு ஒரு படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டின் வழியே கீழே இறங்கினால் இடது பக்கம் சாலை வழியாக சென்றால் இக்கோயிலை அடையலாம். இக்கோயில் மலை மீது அமைந்துள்ள முருகனுக்கான கட்டப்பட்ட தாள கோயில் ஆகும். இக்கோயில் கடம்பர் கோயில் என்ற பெயர். இக்கோயில் பழமை என்பது இக்கோயில் வளர்ந்துள்ள அரச மரத்தை வைத்தே கூறலாம். குன்றத்தூர் முருகனுக்கான அடிவார கோயில் முன்பு மலை மீது செல்ல பழைய பாதை மலையின் பின்புறம் உள்ள படிக்கட்டுகளே முன்னாளில் மலை ஏறுவதற்கான முன் சரவண பொய்கை குளத்தின் கரையில் அமைந்துள்ள தல விநாயகரையும் கடம்பர் கோயிலையும் வணங்கிய பின்னரே மலையேறி மலை மீதுள்ள முருகனை வணங்குவர். படியேற முடியாத பக்தர்கள் வணங்குவதற்காக அடிவாரத்தில் கோயில் எழுப்புவது தமிழர் மரபு. அப்படி கட்டப்பட்ட ஒரு கோயில் இந்த கடம்பநாத கோயில். இங்கிருக்கும் முருகன் மிக அழகாக காட்சி தருகிறார். இந்த கோயில் மிக பழமையான கோயில் என்பதற்கு அறிவதற்கு கோயிலை வணங்கி சுற்றுப்பிரகாரத்தில் வலம் வரும்போது கோயிலின் மேலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலமரம் ஒன்று தென்படுகிறது. அதன் வேறு பகுதிகள் பார்த்தாலே தெரிகிறது மிக பழமையான கோயில் என்று. இங்கிருக்கும் முருகன் மிக சக்தி வாய்ந்த முருகனாக உள்ளார். இம்முருகன் கோயில் மிக பழமை என்பது இங்கிருக்கும் காட்சியை பற்றி தெரிகிறது. இங்கு வந்தால் ஒரு அமைதியான சூழல் நிலவுகிறது. மிக அற்புதமான முருகனாக முருகன் கடம்பநாதர் என்ற பெயரில் காட்சி தருகிறார். வாழ்நாளில் குன்றத்தூர் முருகப்பெருமானை வந்து தரிசிப்பவர்கள் இந்த முருகனையும் வந்து காணுங்கள். படிக்கட்டுகளில் இறங்கி இடது பக்கம் சாலையில் வந்தால் இக்கோயிலை அடையலாம். தியானம் பண்ணுவதற்கு ஏற்ற ஒரு சிறந்த இடம். கடம்பநாத முருகன் மிக சக்தி வாய்ந்த முருகராக உள்ளார். மேலே மலை மீது உள்ள சுப்பிரமணிய சுவாமிக்கு நேர் எதிரே பின்புறமாக இவ்வாலயம் கட்டப்பட்டுள்ளது. மிக பழமையான ஆலயமாக உள்ளது. இந்த ஆலயத்தை பார்த்தாலே தெரிகிறது. இவ்வாலயத்தில் உள்ள முருகன் மிக அழகாக காட்சி தருகிறார். முருகன் அருகில் உள்ளே இடும்பன் சன்னதி ஒன்று உள்ளது. இடும்பன் சிலை ஒன்று உள்ளது. இக்கடம்பநாத முருகனை தரிசிக்க வண்டியிலும், அதாவது கார், பைக் போன்றவற்றில் இந்த முருகன் ஆலயத்தை வந்து தரிசிக்கலாம். குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு செல்வதற்கு முன்னால் ஒரு சாலை செல்லும். அந்த சாலையின் உள்ளே சென்று மலையின் பின்னால் வந்தால் இவ்வாலயத்தை அடையலாம். தொடர்ந்து எங்கள் தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை மூலியமாக தொண்டை மண்டலத்தில் உள்ள மிக பழமையான ஆலயங்கள் காட்சிப்படுத்தப்படும். தொடர்ந்து எங்கள் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.